சவுதியில் நிகழ்ந்த ஒரு நெகிழ்வு நிகழ்ச்சி சவுதி கெசட்டில் வந்திருக்குது. அதாவது சவுதி உமன் வந்து தன்னுடைய சக்காலத்தின்னு சொல்லுவோம்ல, ஒரு கணவனுக்கு இன்னொரு 2 மனைவி, அதில் ஒரு மனைவி இவங்க, இன்னொரு மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு டயாலிசிஸ், டெய்லி டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய சிரமம். அவங்க சிரமம்லாம் படுறதை பார்த்துட்டு அந்த நிகழ்வை வந்து சவுதி கெசட்டில் வந்ததை பார்ப்போம். இப்போ தாயிஃப் தியாகம் மற்றும் இரக்கத்தின் குறிப்பிடத்தக்க வெளிப்பாடாக தாயிஃபில் உள்ள ஒரு சவுதி பெண் தனது கணவரின் இரண்டாவது மனைவிக்கு தனது கல்லீரலில் 80% தானம் செய்தார். இது சிறுநீரக செயலிழப்புடன் தனது நீண்ட போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. மஜீத் பால்தா அல் ரோஹியின் முதல் மனைவி நூரா சலீம் அல் ஷம்மாரி தனது சக மனைவி தக்ரீத் அவுத் அல் ஷாதி பல ஆண்டுகளாக டயாலிசிஸ் அவதிப்படுவதை கண்ட பிறகு அவருக்கு உதவ முன்வந்தார். இந்த செயல் தன்னலமற்ற தன்மையின் அசாதாரண செய்கை என்று உள்ளூரில் பாராட்டப்பட்டது. தனது மனைவி தக்ரீத் பல ஆண்டுகளாக சிறுநீர் செயலிழப்பை அனுபவித்து வருவதாகவும், சிகிச்சைக்காக ஒரு வருடம் அமெரிக்காவுக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்ததாகவும், ஆனால் வெற்றி பெறவில்லை என்றும் அல் ரோஹி ஒகாசியிடம் கூறினார். இந்த 2 மனைவி, 3 மனைவி, 4 மனைவி அது வரைக்கும் இஸ்லாம் அனுமதிக்குதில்ல. இது வந்து சவுதியில் நல்ல பணக்காரர்கள் இவங்கெல்லாம், அதனால் வந்து சர்வசாதாரணமாக இருக்கும். அதை வந்து ஒரு பெருசாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. இங்கே வந்து நம்ம ஊரில் தான் கத்தி எடுத்துகிட்டு அருவா எடுத்துகிட்டு வெட்ட வந்துடுவாங்க. விட்டனா பாரு, இங்கே வந்து ஒருவனுக்கு ஒருத்தி தான் கலாச்சாரம் அப்படிங்குவாங்க. ஆனால் சின்ன வீடுன்னு சொல்லிட்டு 2-3 வச்சுக்கிட்டு அந்த பெண்ணை வந்து விபச்சாரத்தில் தள்ளக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். அவர்களுடைய வாரிசுகள்லாம் ஒரு தன்னுடைய தந்தை யாருன்னு தெரியாமல் இருந்து போய் அவர்கள் பல மனநோயாளிகளை மாறுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதற்கெல்லாம் ஒரு வடிகாலாக தான் இஸ்லாம் வந்து தேவையுடையவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்டு நீங்கள் வேண்டா ஒன்று தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டால் நல்லது, அதே திருப்தியாக இருந்தால் போதும். இல்லை இந்த மாதிரி உடல் நிலை சரியில்லாமல் போச்சு, பெண்ணிற்கு வந்து உடல் சுகம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைமையில நீ இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்க, மூணாவது ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணிக்க அப்படின்லாம் சொல்லி குர்ஆன் கட்டளையிடுது. அதை வந்து உலக முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவில் ரொம்ப குறைவு. ஏண்டா இந்தியாவில் வந்து அது வந்து கட்டாயம் கடமையும் கிடையாது. நீங்கள் விரும்பினா மேரேஜ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு மனைவியோடு இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் இஸ்லாம். இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனைவியை வச்சு குடும்பம் நடத்தி போகிறதே முஸ்லீம்களுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. இப்போ உள்ள விலைவாசி இல்லை. அவங்க வந்து 2 மனைவி 3 மனைவிலாம் வந்து ரொம்ப பெரும் பணக்காரர்கள் செய்யலாம், நல்ல வசதி வாய்ப்புகள் உள்ளவங்க அவர்கள் அது மாதிரி செஞ்சுக்கிறாங்க. அது மார்க்க அனுமதிக்குது.
அந்த செய்தியோட தொடர்ச்சியை பாருங்க. அவர் சவுதிக்கு திரும்பியதும் அல் ரோஹி அவரது துன்பத்தை குறைக்க தனது சிறுநீரகங்கள் ஒன்றை தானம் செய்ய முடிவு செய்தார். அறுவை சிகிச்சை என்பது எனக்கு ஏதாவது நடந்தால் எங்கள் 5 குழந்தைகளையும் நான் ஓம் துர்க்கி நௌராவிடம் ஒப்படைத்தேன் என்று அவர் நினைவு கூர்ந்தார். ஆனால் கடவுளின் பொருட்டு தனது கல்லீரலில் 80% தக்ரீருக்கு தானம் செய்வதாக அவர் அறிவித்த போது நான் ஆச்சரியப்பட்டேன் அப்படிங்கிறாரு அந்த சவுதி. மருத்துவ பரிசோதனைகள் திசு இணைத்தன்மை உறுதிப்படுத்திய பின்னர் மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. ஒரு பாலைவனத்தில் மீட்டெடுக்க வந்த மழை போல அவள் வந்தாள் அப்படின்னு அல் ரோஹி வந்து தனது மனைவியுடைய உயிர்காக்கும் பரிசை பற்றி கூறினார்னு சவுதி கெசட்டில் இந்த செய்தி வந்திருக்குது. நாம் என்ன சொல்கிறோம்னாக்க, இதெல்லாம் வந்து ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். தன்னுடைய உடல் ஒரு ஊரில் வந்து சக்களத்தி இன்னும் சண்டைகள் தான் ரொம்ப ஃபேமஸ் நம்ம ஊர்லலாம். அப்படி மாமியார் மருமகள் சண்டை, சக்களத்தி சண்டை ரொம்ப ஓவராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், அவர் அந்த பெண் வந்து சகோதரியாக தான் பாவிக்கிறாங்க. சில குடும்பங்களில் வந்து மூத்த தாரத்துடைய மகன் இருக்கான்ல, அவன் வந்து ரெண்டாவது தன்னுடைய தந்தை கல்யாணம் பண்ணும்போது அந்த பந்தி பரிமாறுறதுல எல்லாரையும் வரவேற்புலாம் நின்றுக்கிட்டு வரவேற்பான் எல்லாரையும், வாங்க வாங்க வந்து சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக எந்த அளவு மனநிலை மாற்றப்பட்டிருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு நாட்டுக்கு அது வித்தியாசப்படுது இல்லையா? நம்ம இந்தியாவில் அது மாதிரி நடந்துருமா? அது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம். அது இது ஒரு மணிரத்னம் கூட ஒரு படம் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். அதை கூட நான் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்குறேன். அக்னி நட்சத்திரம்னு நினைக்கிறேன். அந்த படத்தை கூட இது மாதிரியான பிரச்சனைகள் சண்டைகள்லாம் வரும். அடுத்து இந்த பாருங்க, இது வந்து சயின்ஸு என்ன சொல்லுதுனாக்க, பொதுவாக உங்கள் கல்லீரலில் 80% தானம் செய்ய முடியாது. உயிருள்ள கல்லீரல் தானம் என்பது பொதுவாக கல்லீரலின் 40 to 60% பகுதியை அகற்றுவதை உள்ளடக்குகிறது. பொதுவாக இடது அல்லது வலது மடல் மீதமுள்ள பகுதி உங்கள் உடலின் தேவைகளை ஆதரிக்க மீண்டும் உருவாக்கப்படுகிறது. நீங்கள் தானம் செய்யக்கூடிய அதிகபட்ச சதவீதம் உங்கள் உடல் அளவு அகற்றப்படும் குறிப்பிட்ட கல்லீரல் மடல் மற்றும் பெறுநரின் தேவைகளை பொறுத்தது. ஆனால் அது 80%க்கும் குறைவாகவே உள்ளது. அதாவது நேச்சுரலாக 50%, 60% தான் கொடுக்க முடியும். அது வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி போட்டுறோம் போட்டுக்கலாம், 80%ன்னு மிகைப்படுத்தி போட்டுருந்தாலும் போட்டுக்கலாம். சயின்ஸ் சொல்கிறது என்னன்னாக்க 50 to 60 தான் நீங்கள் கொடுக்க முடியும், அப்போ தான் உங்களுக்கு உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறது மாதிரி அறிவியல் ஆய்வுகள் சொல்லுது. அதனால் எப்படியோ எது எப்படியோ இந்த பெண்மணி ஒரு தாராள மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை அந்த பெண்ணுக்கு பாருங்க, நான் இறந்து போயிட்டா கூட என்னுடைய குழந்தைகளை இவங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க. அது வந்து மிக மிக கவனிக்க வேண்டியது. இது மாதிரியான நெகிழ்வான நிகழ்வுகள் நிறைய உலகத்தில் அங்கேயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நாம தான் வந்து அதை பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கிறோம் நாம்.